நன்னாம் தானே நன்னா. ஓ நன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
சொல்லறிய நல்ல தினம்மா. ஆமா. ஏ சுக்கிரவாரம் சோடுச்சம் பானகுச்சம் ஆனேரோ.
நன்னாம் தானே நன்னா.
ஏய்.
ஓ நன்னம் தானே தானே நன்னே நானே நன்னா.
கொங்கையர் மண்டங்கமில் கண்ணியுடைய ஏ மூளை கண்டு மாதவயதுரித்து அகமகிழ்ந்து.
நன்னாம் தானே நன்னா.
ஏய்.
ஓ நன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
கொங்கையர் விதை விதைக்கு வேட்டி தன்னை ஏ சாசில் வச்சு விதையிட இதுவயன விதை விதைக்க.
நன்னாம் தானே நன்னா.
ஏய்.
ஓ நன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
கொங்கையர் வனமறிய செந்தினையை.
ஆமா.
ஏதான் விதைக்க வளமுடனே மாரி பெய்து முளை முளைக்க.
நன்னாம் தானே நன்னா.
ஏய்.
ஓ நன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
கொங்கையர் பயிர் வளர்ந்து மணி வெடித்து நிற்கின்றதை பன்றிகளும் மான்குயிலும் மணிக்க கண்டோம்.
நன்னாம் தானே நன்னா. ஓ நன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
கொங்கையர் கரடி பூனை பாங்குயிலும் இன்றலிய கார்முகனும் அம்பெடுத்தான் இதுவரை என்ன.
நன்னாம் தானே நன்னா.
ஏய்.
ஓ நன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
கொங்கையர் உரமுடைய அன்னங்களை ஏ விரட்டி விட்டு ஓடார் பூனை குரங்கு வானமிட்டார்.
நன்னாம் தானே நன்னா.
ஏய்.
ஓ நன்னம் தானே தானே நன்னே நானே நன்னா.
கொங்கையர் தன்னன்னாம் தானே நானன்னாம்.
ஆமா.
ஒரு தானம் தானே நன்னானே நன்னே நானே நன்னா.
நன்னாம் தானே நன்னா.
ஏய்.
ஓ நன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
தாம் தை தகதிகதோ திகதிகதோ தாராதைய தையத்தோம் தை.
செய்யார் தனநன்னானம் தானே நானண்ணா, தனம் தானே நானனம் தானே நானனம் தானே நானண்ணா.
திருவருள் நங்கை மோகன் நாங்கள் சொல்லும் போது சற்றே உற்று கேளம்மா.
செய்யார் தனநன்னானம் தானே நானண்ணா, தனம் தானே நானனம் தானே நானனம் தானே நானண்ணா.
நர்மரடி எந்தன் தாயாரே, அன்னக்கதிரை நாடி வந்து கிளிகள் கொய்யாமல்.
செய்யார் தனநன்னானம் தானே நானண்ணா, தனம் தானே நானனம் தானே நானனம் தானே நானண்ணா.
மண்மறைகள் வந்தள்ளிக்காமல் ஓட்டுவதற்கும் மாதுவள்ளி அனுப்புவாயும்.
தன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா.
ஆந்தையா அருந்தவமும் இருந்து பெற்றேன்.
நானம் தானே நானண்ணா தன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா.
ஆந்தையா தங்கை போகல் ஆகாதென்றாரே என் அருமை தாயத்தார் புண்ணமும் கற்பதாரம்மா.
தன்னம் நானம் தானே நானண்ணா தன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா.
ஆந்தையா சிங்கம் புலிகள் உரும்பும் மனவிடம் புணத்துக்கு அனுப்புவேன்.
தன்னம் நானம் தானே நானண்ணா தன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா.
ஆந்தையா சேடிமார்கள் தோல்விரியாமலே என் அருமை தாயில் தேர்ந்து குணம்.
தானே நானண்ணா தன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா.
ஆந்தையா பாங்கிமார்கள் தோல்விரியாமலே என் அருமை தாயை பார்த்து புணம் காக்க வேண்டும்.
தன்னம் நானம் தானே நானண்ணா தன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா.
ஆந்தையா பங்கம் ஒன்றும் நேர்ந்திடாத என் அருமை தாயை பாதுகாக்க நாங்கள் சொல்வோம்.
தன்னம் நானம் தானே நானண்ணா தன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா.
வாந்தையார் தகதிகதோ திகதிகதோ தாராதைய தையத்தோம் தை.
கைவளைகள் கல கலங்க அவள் கனகசரம் தாங்கோடுங்க அவள் இளைய செய்ய தோடையா செய்ய அந்த கொங்கை ரெண்டும் தாங்கோடுங்க.
தாலியாரை பிரியாமல் வள்ளி சஞ்சலங்கள் நேராமல் அங்கே நெறிமுறை தவறாமல் கிளி நித்தங்களில் கொய்யாமல்.
தன்னனம் தானே அண்ணா அண்ணம் தானே நன்னே அண்ணன்னா நன்னம் தானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னா.
நாம் செய்ய மன்னர் செய்த வாரன் மேலே வள்ளி தாளோலம் பாடையிலே அந்த நாளோல சத்தம் கேட்டு அங்கே வந்து நின்றார் மோனே.
தன்னனம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னா நன்னம் தானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னா.
தாந்தைய.
தகதிகதோ திகதிகதோ தாதா உடன் வள்ளி நன்னே நானே நானண்ணா நன்னே நானண்ணா நன்னம் தான் நன்னே நானம் தான் நன்னே நானே நானண்ணா நன்னே நானண்ணா.
தாம் தைத சின்னம் உள்ள கால்கள் செண்பவள கால்கள் நிறுத்தியே அங்கே இருத்தியே நல்ல சிறந்த ரத்தினத்தால் பரண் ஒன்று அங்கேயே செய்தனர், உண்டு செய்தனர்.
ராந்தையர் தன்னானே நானானம் தானே நானானே நானண்ணா.
டேய்.
தன்னே நானண்ணா.
அப்படியே.
தன்னம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானானே நானண்ணா. தன்னே நானண்ணா.
ராந்தையர் மரகத குமிழி தானிகள் கொண்டுமே செய்தனர், பரண் செய்தனர். நல்ல தலைமறை கால்களால் பரண் ஒன்று அங்கேயே செய்தனர், உண்டு செய்தனர்.
ராந்தையர் தன்னானே நானானம் தான் நன்னே நானானே நானண்ணா.
டேய்.
தன்னே நானண்ணா. தன்னம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானானே நானண்ணா.
டேய்.
தன்னே நானண்ணா.
ராந்தையர் கொஞ்சங்கிளி வள்ளி மாணிக்க கவன் கையில் கோர்த்துமே விரலில் சேர்த்துமே அந்த கோணாகல வள்ளி ஆரோகணமாக கூவுறா, வனத்தில் கூவுறா.
ராந்தையர் தன்னானே நானானம் தான் நன்னே நானானே நானண்ணா.
டேய்.
தன்னே நானண்ணா.
அப்படியே.
தன்னம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானானே நானண்ணா.
டேய்.
தன்னே நானண்ணா.
ராந்தையர் மாவனம் தன்னிலே தினைக்கதிர் கொய்திடும் மயில்களே, வண்ண குயில்களே, இந்த மாதுவல்லி கவனங்கு திறமுடன் வீசுவே போங்களே, நீங்கள் போங்களே.
ராந்தையர் தன்னானே நானானம் தான் நன்னே நானானே நானண்ணா.
டேய்.
தன்னே நானண்ணா.
அப்படியே.
தன்னம் தான் நன்னே.
ராந்தையர் மாவனம் தன்னிலே மான்மறை மயிலினங்க வருகிறே, சகியே வருகிறே. அந்த மாதரசிகளை பார்க்க என்ன சிங்காரமா தோணுதே, கண்ணில் காணுதே.
ராந்தையர் தன்னானே நானானம் தான் நன்னே நானானே நானண்ணா.
ஏய்.
தன்னே நானண்ணா.
அப்படியே.
தன்னம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானானே நானண்ணா.
அப்படியே.
தன்னே நானண்ணா.
ராந்தையர் கத்தியும் வில்லம்பும் கைதானில் கொண்டோடி வாருங்க, சகியே வாருங்க.
அடே.
அந்த கானகம் தன்னிலே கலந்துமே வேட்டையை ஆடுறோம், நாமல் கூடுறோம்.
டேய். ராந்தையர் தன்னானே நானானம் தான் நன்னே நானானே நானண்ணா.
டேய்.
தன்னே நானண்ணா.
அப்படியே.
தன்னம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானானே நானண்ணா.
ஏய்.
தன்னே நானண்ணா.
ராந்தையர் வள்ளி மான்கள் கூட்டம் துள்ளி துள்ளி அங்கே ஓடுதே, கூட்டம் கூடுதே.
அடே.
இந்த புதுமையான பவனம் என்ன சிங்காரமா தோணுதே, கண்ணில் காணுதே.
டேய். ராந்தையர் தன்னானே நானானம் தான் நன்னே நானானே நானண்ணா.
டேய்.
தன்னே நானண்ணா.
அப்படியே.
தன்னம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானானே நானண்ணா.
ஏய்.
தன்னே நானண்ணா.
பட்டி சாதி மகத்துவத்தின் கூட்டம்.
தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமையா, அவ்வரசன் பூவரசன் அடுக்கும் மல்லி தோட்டம், அடி பூ பறிக்கிற நோட்டம், அந்த ஆளுகின்ற பட்சி சாதி மகத்துவத்தின் கூட்டம்.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமையா, வாடாமல்லி மரிக்கொழுந்து மருகு மலர் வாசம்.
அபே.
அடி மருகு மலர் வாசம். அந்த வண்டு வந்து தேனையுண்டு மயங்கி பாடும் கீதம்.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமையா, வாடாமல்லி மரிக்கொழுந்து மருகு மலர் வாசம்.
அபே.
அடி மருகு மலர்.